SANGU POO Channel சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்க்க போகிறது கருவேப்பிலை தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். மூணு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சமாக புளி, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. நான் கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன், வெள்ளை உளுந்தும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், மிளகு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள். நான் ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை அரைச்சி வச்சுருக்கிறேன். புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இந்த புளி தண்ணி சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கணும். மிளகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து வறுபடுறது தெரியாது, வறுப்பட்ட உடனே வாசனை வரும். வெள்ளை உளுந்தும் போட்டுக்கலாம். உளுந்தும் போட்டு நல்லா வறுபடட்டும். பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கினதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே வதக்கிக்கலாம். வதங்கியாச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கடாயோட ஹீட்லேயே மிளகாத்தூள் வாசனை போயிடும். மிளகாத்தூள் தீயக்கூடாது. இப்போது ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். மிக்சியில் சேர்த்து நம்ம ஊற வச்சுருக்கிற புளியும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க.
ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்து கருவேப்பிலை ஒன்றா சேர்த்து செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து நிறையா இருக்கும் இதில். இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி செய்வீங்க. சுடு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சங்குப்பூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.